Good morning friends. T N P S C previous year maths question. Root நாற்பத்தி எட்டு minus three root hundred and eight plus two into root twenty seven one ninety two. இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னா, ரூட் நாற்பத்தி எட்டுக்கு இந்த மாதிரி நம்ம டேனா வகுத்தல் போட்டு இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ ரூட்டுக்குலேருந்து வெளில எடுக்கும்போது ரெண்டு ரெண்டு, இங்கே அப்போ ஒரு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, அப்போ ரெண்டு ரூட் ரெண்டு ரெண்டுனா பெருக்கும்போது நாலு ரூட் த்ரீ. அகெயின் அடுத்தது three root hundred and eight, இதுவும் அதே மாதிரி டேனா வகுத்தல் போட்டு செய்யும்போது இதில் இதில் ஒரு ரெண்டு, இதுக்கு ஒரு மூணு எடுத்தாச்சு, ஒன்று மட்டும் ரூட்டுக்குள்ள இருக்கும். அப்போ எல்லாத்தையும் பெருக்கும் போது இங்கே ஆல்ரெடி ஒரு த்ரீ இருக்குது, பெருக்கும் போது பதினெட்டு ரூட் த்ரீ. அகைன் ரெண்டு ரூட் செவனுக்கும் மூணு மூணு ஒம்பது ஏழு, இங்கே வந்து நம்ம ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு வெளியே எடுத்தாச்சு. அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு பெருக்கும் போது ஆறு, இங்கே ரூட் த்ரீ உள்ளே இருக்கும். அகைன் ஒன் நைன்டி டூக்கும் அதே ஃபார்மேட்டில் செய்கிறோம். இப்போ நம்ம இது இப்போ கண்டுபிடிச்ச வேல்யூ மட்டும் போட போகிறோம். Four root three minus eighteen root three plus six root three plus eight root four six eight, இதெல்லாம் ப்ளஸில் இருக்குது. ஆட் பண்ணும்போது எயிட்டீன் ரூட் த்ரீ, இங்கே மைனஸ் எயிட்டீன் ரூட் த்ரீ, இதை கழிக்கும் போது நமக்கு ஜீரோ. Thank you.